தமிழகத்தின் ஓசூரில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதற்கான பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது. இதற்கு போட்டியாக கர்நாடக அரசு சார்பில் பெங்களூருவில் இரண்டாவது புதிய விமான நிலையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக மூன்று இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு மத்திய விமான நிலையத்தின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தமிழக கர்நாடக எல்லையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர் உள்ளது. இங்கு தற்போது பல்வேறு தொழிற்சாலைகள் வருகின்றன. பெங்களூருவில் நிலவும் இட நெருக்கடி காரணமாக பல நிறுவனங்கள் அருகே உள்ள ஓசூரை தேர்வு செய்கின்றன. இதனால் ஓசூரில் புதிய விமான நிலையம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்தது. இது தொடர்பாக அறிவிப்பை முதல்வர் ஸ்டாலின் தமிழக சட்டப்பேரவையில் நூற்று பத்தாவது விதியின் கீழ் அறிவித்திருந்தார். அதற்கான பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது. இப்படியான சூழலில்தான் ஓசூர் விமான நிலையத்துக்கு போட்டியாக பெங்களூருவில் இரண்டாவது விமான நிலையம் அமைக்க கர்நாடக அரசு முடிவு செய்துள்ளது. பெங்களூரு தேவனஹள்ளியில் தற்போது கெம்பேகவுடா சர்வதேச விமான நிலையம் உள்ளது. இந்த விமான நிலையத்தை தொடர்ந்து புதிதாக இன்னொரு விமான நிலையத்துக்கு கர்நாடக அரசு முடிவு செய்ய அதற்கான பணியை தொடங்கியுள்ளது. இடங்கள் தேர்வு செய்யும் பணி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. தற்போது மொத்தம் மூன்று இடங்கள் புதிய விமான நிலையத்துக்காக கர்நாடக அரசு தேர்வு செய்துள்ளது. அதன்படி கனகபுரா ரோட்டில் நாலாயிரத்து எண்ணூறு ஏக்கர் மற்றும் ஐயாயிரம் ஏக்கர்களில் இரண்டு இடங்களும், நெலமங்கலா அருகே குனிகல் ரோட்டில் ஐயாயிரத்து இருநூறு ஏக்கர் என மொத்தம் மூன்று இடங்களில் விமான நிலையம் அமைப்பதற்கான இடத்தை கர்நாடக அரசு தேர்வு செய்துள்ளது. இதில் கனகபுரா ரோட்டில் தேர்வு செய்யப்பட்டுள்ள இரண்டு இடங்களும் தெற்கு பெங்களூரு பகுதியில் வரும். இன்னும் சொல்லப்போனால் தற்போதைய கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையத்தில் எதிர் திசையில் இந்த இடங்கள் வருகிறது. இன்னொரு இடம் என்பது ராம்நகர் மாவட்டத்தில் வரும். இந்த மூன்று இடங்கள் குறித்த விவரங்களை நேற்றைய தினம் கர்நாடக அரசு மத்திய விமானத்துறைக்கு அனுப்பி வைத்துள்ளது. இதில் ஒரு இடத்தில் புதிதாக விமான நிலையம் அமைக்க ஒப்புதல் தர வேண்டும். இதில் ஒப்புதல் கிடைக்கும் பட்சத்தில் நாலாயிரத்து இருநூறு ஏக்கர் நிலம் என்பது ஒதுக்கீடு செய்யப்படும் என்று கர்நாடக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு விமான நிலையம் அமைக்க வேண்டும் என்றால் அந்த மாநில அரசு முதலில் இடத்தை தேர்வு செய்து மத்திய விமானத்துறைக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அதன் பிறகு அந்த இடங்களை மத்திய விமான ஆணைய அதிகாரிகள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொள்வார்கள். விமான ஆணையத்தில் விதிகளுக்கு உட்பட்ட விமான நிலையம் அமைக்க ஏற்ற சூழல் இருப்பின் விமான நிலையம் அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கும். அந்த வகையில் தற்போது கர்நாடக அரசு விமான நிலையம் அமைப்பதற்கான மூன்று இடங்களை தேர்வு செய்து மத்திய அரசுக்கு அனுப்பி வைத்துள்ளது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.